அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, கடந்த இரண்டு தொடர்களில் நம்முடைய சகோதரர்களான சொர்க்கத்திலே நம்மோடு இருக்கக்கூடிய சாலிகான ஜின்களை பற்றி நாம் இரண்டு தொடர்களிலே சொல்லியிருந்தோம். அதில் ஒரு பகுதியாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களோடு இறைநேச செல்வர்களோடு நட்பில் இருந்த, அவர்களோடு தொழுகையில் சேர்ந்து கொண்ட, அவருடைய ஜமாத்தோடு சேர்ந்து தொழுது கொண்ட ஜின்களை நண்பர்களாக கொண்ட நல்லடியார்களை பற்றி நாம் இப்பொழுது ஒரு சில செய்திகள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நான் ஒரு நாள் மக்கால ஒரு பாதிரியார் தவாப்பு செய்துட்டு இருக்கிறத பார்த்தேன். ஆனா அப்பா ஒரு பாதிரியார் இல்லை, இஸ்லாமானா தானே தவாப்பு செய்ய முடியும். ஒரு பாதிரியாரா இருந்தவர். ஆனா அவர் வந்து என்ன செய்ய, இஸ்லாத்தை தழுவி காபாவை சுத்தி கொண்டிருக்கிற காட்சியை நான் பார்த்தேன். உங்களுடைய மார்க்கத்தை விட்டுட்டு இஸ்லாத்துக்கு உங்களை ஈர்த்தது எது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்ப அந்த மனிதர் சொன்னார், அந்த பாதிரியார் சொன்னார், நான் ஒரு கப்பல் பயணத்துல இருந்தேன், கடல் பயணத்துல. திடீர்னு சூறாவளியில மாட்டி கப்பல் ரெண்டா, பாய்மர கப்பல் தானே, ரெண்டா உடஞ்சி போச்சு. ஒரு பலகையை துத்திக்கிட்டு ஒரு தீவுல செய்த நான் சேர்ந்தேன். சேர்ந்தேனா ஆனா அங்க நிறைய அழகான சுவையான கனி வகைகள், மதுரமான நீர்கள் எல்லாம் இருந்ததுனால நம்முடைய உயிர் பிழைக்கிறதுக்கு அல்ல அடுத்து நமக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி தர்ற வரைக்கும் போதும். அதனால அது வரைக்கும் இந்த தீவுல நம்ம இருந்துக்கிறோம். அந்த க- அந்த ஒரு தீவுல போய் நான் கரை ஒதுங்கினேன். அது ஒரு பலகையை பிடிச்சிக்கிட்டு அப்ப அந்த தீவுல வந்து நல்ல சூழல் நல்லா இருந்தது. ராத்திரி ஆன உடனே எனக்கு பயம் வந்துருச்சு, ஏதாவது மிருகங்கள் எதுவும் வர வாய்ப்பு இருக்குல்லவா, அதனால நைட்டு மாத்திரம் மரம் ஏறி நம்ம என்ன செய்துக்கலாம், உயிர் பிழைச்சிக்கலாம்னு ஒரு மரத்துல ஏறி உட்கார்ந்து. அப்பொழுது நடுநிசி நேரத்துல ஒரு மிருகம் கடலுக்கு மேல நடந்து வந்து கொண்டு இருக்கிறது. அது வந்து கொண்டு இருக்கும் பொழுதே தஸ்பீ செய்து லா இலாஹ இல்லல்லாஹ் கஃபார் முஹம்மது ரசூல்லா நபியுல் முஹ்தார், மன்னிக்கக்கூடிய இறைவனை தவிர யாரும் இல்லை, சிறப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு தஸ்பீகோடு அது என்ன செய்யுது, தண்ணிக்கு மேல தண்ணிக்கு மேல வருது. ஆனா அந்த மிருகம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு, தலை வேற மாதிரி இருக்கு. தலையை பார்த்தா அது நீர்க்கோழி தலை மாதிரி இருக்கு, முகத்தை பார்த்தா மனித முகம் மாதிரி இருக்கு, காலை பார்த்தா ஒட்டக கால் மாதிரி இருக்கு, வாலை பார்த்தா மீன் வால் மாதிரி இருக்கு. இது ஒரு பல உயிர்களுடைய கலவையில பார்த்தா எப்படி இருக்கு அந்த மாதிரி தெரியுது. நான் அந்த கடலை விட்டு தாண்டி தரைக்கு வந்த உடனே எனக்கு பயம் வந்துடுச்சு. மரத்திலிருந்து கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சு. உடனே அது சத்தம் போட்டுச்சு, நஷ்டம் அடைந்தவனே, அதாவது என்னை பார்த்து சொல்லிச்சு நில் அப்படின்னு முதல்ல சொல்லிச்சு. நான் உடனே நின்னுட்டேன். நீ யார் அப்படின்னு என்னை பார்த்து கேட்டுச்சு. நான் என்னுடைய மார்க்கத்தை சொன்னேன், நான் ஒரு முஸ்லீம் இல்லை அப்படிங்கிறத சொன்னேன். அப்ப என்னை பார்த்து சொல்லிச்சு, ஒரு நஷ்டவாளியே, உண்மையான ஹனீஃபா இப்ராஹிம் அலி இஸ்லாத்துடைய அந்த சத்திய மார்க்கத்தை பக்கம் திரும்பு அப்படின்னு சொல்லி என்னை எச்சரிக்கை பண்ணுச்சு. நீ இருக்கிற இந்த ஏரியா வந்து ஒரு சாலிகான மோமினான ஜின்களுடைய ஏரியா, இங்க வந்து ஒரு காபீரை என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அதனால நீ மோமினா இருந்து. நான் கேட்டேன், இந்த தீனே ஹனீஃபா இஸ்லாமிய மார்க்கம்னா என்னன்னா அதை எடுத்து களிமா சொல்லி தந்து. ஏன்னா நீ இருக்க நீ நீங்க தங்கியிருக்கிற இடம் வந்து ஒரு காபீர் ஏரியாலவே நம்ம ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. அதனால நீங்க முஸ்லீம் ஏரியா நீ காபீர் இருக்க முடியாதனால அது என்னச்சுன்னா கட்டாயப்படுத்தி நான் என்ன சொன்னதுனால நிர்பந்தத்துல இஸ்லாத்துக்கு வந்துட்டேன். களிமா சொல்லிட்டேன். களிமா சொன்ன பிறகு அது எனக்கு கேட்டுச்சு, உயிரோடு போனோம்னா நீ களிமா சொன்னாதான் அந்த இடத்த விட்டு போக முடியும்னு சொன்னதுனால களிமா சொல்லிட்டேன். சில நேரத்துல நிர்பந்த சூழலா இருந்தாலும் அது அந்த சூழல் நல்லா அதனுடைய உண்மையான மார்க்கத்துக்காக நம்முடைய மனமாற்றம் அந்த நேரத்துல ஒத்து போயிடும். ஏன் உடனே எங்க இருக்க போறியா அல்லது இங்கேருந்து கிளம்ப போறியா அப்படின்னு கேட்டுச்சு. இல்ல நான் கிளம்ப போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி இந்த இடத்துல இரியா, உனக்கு அல்ல அடுத்த வழி பிறக்கிற வரைக்கும் இந்த இடத்துல இரின்னு சொல்லிட்டு அது தண்ணியில தான் இறங்குச்சு. உடனே கப்பல் வந்து உடனே நான் என்ன செய்றேன், என்கிட்ட இருக்கக்கூடிய சில துணிகளை கொண்டு நான் என்ன செய்ய சிக்னல் கொடுத்தா நீங்க என்ன செய்யிட்டாங்க, அந்த வந்து என்னை ஏற்றிட்டு போனாங்க. அதுல வந்து ஒரு பனிரெண்டு கிறிஸ்துவர்கள் அந்த கப்பல்ல இருந்தாங்க. அவங்கள்ட்ட என்னுடைய நடந்த அந்த நிகழ்ச்சியை உள்ள சொன்னேன், நான் எப்படி இந்த தீவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி நடந்த நேற்று நைட் நடந்த அந்த ஜின்னோடு நடந்த அந்த அனுபவத்தையும் சொன்னேன். அதை பார்த்துட்டு அந்த கப்பலில் உள்ளவங்களே அத்த அந்த பன்னிரெண்டு பேரும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாதிரி அதுல இஸ்லாத்துக்கு வந்தவன் தான் நான் அப்படின்னு சொல்லி அந்த பாதிரி சொன்னார் என்று இமாம் ஷாபி ரஹமத்துல்லா அலைஹி சொன்ன வரலாறை ஜெயினுத்தீன் மலபாரி அவர்கள் தன்னுடைய இர்ஷாதுல் இபாத் கிதாபில் சொல்லி காட்டுவாங்க. இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய மதுஹபை சார்ந்த யஹ்யா இப்னு முஹம்மதுல் ஹத்தாதி அவங்களுடைய வரலாறுல எழுதியிருப்பாங்க. யஹ்யா இப்னு முஹம்மதுல் ஹத்தாதி இருக்காங்களே, ஷாபி மதுஹபை சார்ந்த இவங்க இவங்க யாருக்கே பாடம் நடத்தினவங்க, ஜின்கள்கிட்ட ஜின்கள் ஓதி இருக்கு இவங்கள்ட்ட. இவங்களுடைய உஸ்தாத் மிஸ்ர் நாட்டை சார்ந்த வலியுல் இராக்கி எப்படி வந்து ஜின்களுக்கு இவங்க உஸ்தாதும் ஜின்களுக்கு ஓதி கொடுத்துருக்குறாங்க, அது மாதிரி யஹ்யா இப்னு முஹம்மதுல் ஹத்தாதி ஷாஃபி இவங்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜின்களுக்கு ஓதி கொடுத்துருக்குறாங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜின்களை கல்யாணம் முடிச்சிருக்காங்க இவங்க. ஜின்கள்ல ஒரு பொண்ணை கல்யாணமே முடிச்சிருந்தாங்களா, யார் இந்த யஹ்யா இப்னு முஹம்மதுல் ஹத்தாதி எங்க கல்யாணமே முடிச்சிருந்தாங்களாம். வருஷா வருஷம் வந்து ஒரு விருந்து வைப்பாங்களா ஜின்களுக்கு. இவங்க வீட்டுல பாடம் நடக்கும் பொழுது ஒரு பெரிய ஹால், அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உள்ள யாருமே உள்ள நுழையிறதுக்கு தடை செய்யப்படும், யாரும் வரக்கூடாது. அந்த நேரத்துல வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களே அங்க கேள்வி கேட்கிற சத்தம், பதில் கொடுக்குற சத்தம், அதெல்லாம் சத்தம் கேட்குமா? யாரும் அங்க என்ன செய்யுமா, அந்த அந்த பாடம் நடக்கக்கூடிய உஸ்தாத் அவங்க பாடம் நடத்தக்கூடிய நேரத்துல யாருமே போக முடியாது.
ஆனா அங்க இருக்கக்கூடிய சின்னவங்கல இருந்து பெரியவங்க அளவுக்கு எல்லாத்துக்கும் சவுண்டு கேட்கும். ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் நடந்தா சவுண்டு கேட்குமா இல்லையா? யாரும் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. ஆனா அந்த உரையாடல், கேள்வி கேட்கறது, பதில் சொல்றது எல்லாம் ஏதோ ஒரு ரகசியமாலாம் ஒண்ணும் நடக்காது. எல்லாரும் காதுலையும் செவியில விழுற மாதிரி தான் என்ன செய்யும், நடக்கும். யாரும் உள்ள நுழைய முடியாது அந்த ஏரியாவில. பாடம் நடத்தும்போது அந்த ஹாலுக்குள்ள யாரும் அந்த மீட்டிங் ஹால் மாதிரி பாட ஹாலில் யாரும் நுழைய முடியாது. அதே மாதிரி வருஷ வருஷம் ஒரு விருந்து வைப்பாங்களாம். இவங்களுக்கு வந்து ஒரு கரும்பு தோட்டம் இருந்தது. அதை சாகுபடி பண்ணி அதை எடுத்து நம்ம ஸ்டாக் பண்ணி வைப்பாங்களே இல்லையா? அந்த விருந்து நடக்கிற அன்னைக்கு அதுக்குண்டான ஹால், அந்த அந்த பக்கத்துல உள்ள நம்ம ஒரு கல்யாண உடனே அக்கம் பக்கத்துல சாப்பாடு வைப்போமா இல்லையா? அது மாதிரி பக்கத்துல உள்ள வீடுகள்லாம் அதை அடைச்சி வச்சிருப்பாங்களாம். என்னைக்கு விருந்து நடக்கிறாங்களோ அன்னைக்கு காலையில பார்த்தா அது ஒண்ணு கூட இருக்காது. ஜின்கள் சாப்பிட்டு முடிச்சிருந்த மாதிரி அந்த நைட்டு பார்த்தா நிறைய இருக்கும். என்னைக்கு விருந்து நடந்தா அன்னைக்கு காலையில எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி யூசுப் பின் நபஹானி ரஹமத்துல்லாஹி அலைஹி யஹ்யா இப்னு முஹம்மதுல் ஹத்தாதி அவங்களுடைய ஆலிமுடைய வரலாறுல அவங்க திருமணம் செய்த விஷயத்தையும் சொல்லி காட்டுவாங்க. ராபியத்துல் பதவியா அம்மா நாயகி இருக்காங்களே, இவங்களுடைய காலத்தில் வாழ்ந்தவங்க. ராபியத்துல் அதவியா அம்மா வந்து பசரா நாட்டிலே வாழ்ந்த உலக பிரசித்தி பெற்ற ஆன்மீக அரசி ராபியத்துல் அதவியா அம்மா. அன்னைக்கு ஒரு நாம நான் கூட ஒரு தொடர்ல அவங்க quran ஆயத்தையே பேசின ஒரு செய்தியை நம்ம தளத்துல பேசியிருக்கோம். ஃபுல்லா வாயை திறந்தா quran ஆயத்து நாற்பது வருஷம் பேசியிருக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கெல்லாம் quran லயே பதில் பேசினவங்க. அவங்க அவங்க காலத்துல சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு இறைநேசர், அவங்க பேர் அப்துல் அசீஸ் இப்னு சுலைமான். அவங்கள பத்தி இவங்க ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அவர் எப்படிப்பட்ட ஆள்னா சையதுல் ஆபிதீன், வணக்கசாலிகளின் தலைவர் அப்படின்னு. அவங்க அப்ப எவ்வளவு வணக்கம் செய்திருந்தா அவங்க சமகாலத்துல உள்ள ஒரு இறைநேசருக்கு பட்டம் கொடுக்குறாங்க. இந்த அப்துல் அசீஸ் இப்னு சுலைமான் அவங்களை பார்த்து சொல்லுவாங்களா ராபியத்துல் அதவி அம்மா, அவர் சையதுல் ஆபிதீன் இல்லைங்க, அவர் வணக்கசாலிகளின் தலைவர்ல அப்படின்னு. இவங்க இந்த அப்துல் அசீஸ் இப்னு சுலைமான் இவங்க தொழு ஆரம்பிச்சா ஜின்கள் எல்லாம் சப்புல நிற்கும். அப்ப எவ்வளவு பெரிய அந்த தொழுகையில கலந்து கொள்றதுக்கா ஜின்கள் வரும்னா எவ்வளவு முக்கியமான ஆளா இருந்திருப்பாங்க. இப்ராஹிம் இப்னு ஷைபானி அவங்க வரலாறுன்னு எழுதியிருப்பாங்க, யூசுப் நபகான் எழுதியிருப்பாங்க. ஜின்கள்ல வெறுங்கொண்ட அவங்க அவங்கள்ட்ட ஓதுனாங்களாம். ஜின்களோடு அந்த ஊர்ல நடந்த நிகழ்ச்சி அந்த ஊருக்காரங்கள் மூலமாக ஏகப்பட்ட வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கான். யாருக்கு? இப்ராஹிம் ஷைபானி அவங்கள்ட்ட ஓதன செய்தியை பார்த்தா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அனுபவ செய்திகள் நிறைய இருக்கான். அந்த ஊர்ல போய் கேட்டா அதை பத்தி நூத்துக்கணக்கான செய்திகள் அந்த மக்கள் பேசுவாங்களாம். அந்த அளவு ஒரு பெரிய வரலாறே இருக்குன்னு சொல்லி அந்த செய்தியை சொல்லி முடிப்பாங்க. மக்கள்கிட்ட போய் கேட்டா அது பிரபலமான செய்தி இது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்னுல் அரபி, ஸ்பெயின் நாட்டிலே வாழ்ந்த ஷேகுல் அக்பர் முஹியதீன் இப்னு அரபி அவங்களுடைய காலத்திலே வாழ்ந்த மாபெரும் ஞானிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய ஷேக் யூசுப் சப்ரேலி, இவங்க தொழுதான்னா இவங்களுக்கு ஒரு ஜின் நண்பர் இருந்தாராம். எப்பவும் பார்த்தாலும் கூடயே தான் இருப்பாராம். இப்ப ஏதாவது ஒரு ஆளை பார்க்க வந்தா ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது இருந்து விசேஷங்கள் தான் இப்போ பார்க்க போவோம். எப்பவும் பார்த்தாலும் கூட்டாளியோடு தான் அந்த ஜின்னு நண்பர். அந்த ஷேக் யூசுப் சப்ரலிங்கிற ஸ்பெயின்ல இருந்த அந்த ஞானியோடு அந்த நண்பர் ஜின் நண்பர் இருந்துகிட்டே இருப்பாராம், கூடயே இருப்பாராம் என்று எழுதி காட்டுறாங்க. இதே போல ராபியத்தில் அதவி அம்மா மாதிரி ராபியா பிந்தி இஸ்மாயில்னு இதே ராபியாங்கிற பேர்ல இன்னொரு இறைநேச செல்வி பைத்துல் முக்கத்தஸ் இருந்தவங்க. அந்த ராபியத்தில் அதவி அம்மா மிஸ்ர்னா பஸ்ராவுல உள்ளவங்க, ஈராக்ல உள்ளவங்க. இது பைத்துல் முக்கத்தஸ்ல உள்ளவங்க. ராபியா பிந்தி இஸ்மாயில் இவங்க சொல்லுவாங்க, இவ்வளவு நேரம் நம்ம நம்ம பார்த்ததெல்லாம் ஆண்களோடு இறைநேசர்கள், இது பெண், இவங்க இறைநேச செல்வி. இவங்க சொல்லுவாங்க, என் ஜின்களை என்னிடத்திலே வந்து சென்று கொண்டு இருப்பதை பார்க்கிறேன். என்னை பார்க்க வந்துகிட்டு போயிட்டு கொண்டு இருக்கிற ஜின்களையும் பார்க்கிறேன். ருப்பமா ரைத்துல் ஜின்ன எதுக பூனை எஜியூன ருப்பமா ரைத்துல் ஹூர்லைன், ஹூர்லைன் பெண்களும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறத நான் என்ன செய்வேன் பார்ப்பேன். என்ன அவங்க என்னை கையாலேயே மூடி மூஞ்சி மூடிட்டே என்னை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ராபியா பிந்தி இஸ்மாயில் பைத்துல் முக்கத்தஸ்ல ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தஞ்சுல மரணிச்சவங்க. அப்ப இவங்களோடும் ஒரு ஜின்களுடைய சந்திப்பு இவங்களுக்கு இருந்திருக்கு. இறைநேசர்கள்ல ஊனமுற்ற ஒரு இறைநேசர் இருந்தாங்க. கால் ஊனமானவங்க, ரெண்டு கட்டையை வச்சுதான் நடப்பாங்க, ஒரு ஹேண்டிகேப். ஆனா பெரிய அற்புதம் உள்ளவங்க, எப்பவுமே நாய் கூடயே அலைவாங்களாம். பள்ளிவாசலுக்கே கூட்டு வராங்க. உடனே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா நம்ம அந்த செய்தியை நம்ம யூடியூப்ல போடும்போது அதை நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்களுக்கே சரி, நாய்கள் எப்படி வரலாம், பள்ளிவாசல்ல நாய் வரலாமா? நாய் வந்து கடுமையான நஜீஸ், கொடுமையான நஜீஸ், ஏழு தடவை கழுவணும். அப்போ நாயோட தொடர்பு உள்ளவர் எப்படி ஒரு ஞானியா இருக்க முடியும்? நல்லா விளங்கிக்கிறணும். இப்படித்தான் அந்த காலத்துல இருந்தவங்க, அந்த பார்த்தவங்க அந்த நாய் யாருங்கிறத கூட தெரியாம அவங்களுக்கு விமர்சனம் பண்ணி கேவலமா இறந்தான் சில பேர். அவங்க காலத்துல ஒரு ஆள் என்ன செய்தார், ஒரு ஒரு அறிஞர் சட்ட மேதை மோசமான முறையில் அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணார். அவங்கள பார்த்து சொன்னாங்க, மரியாதையா நீ போயிரு, இல்ல உன் மேல அவதூறு வழக்கு பாஞ்சி உனக்கு எவ்வளவு பெரிய மோசமான முடி வரும்னா, மாடு மேல, அந்த காலத்துல கழுதை மேலதான் கிராமங்கள்ல கேவலப்படுத்தி கரும்புள்ளி செம்பு செம்புள்ளி குத்தி சுத்துவாங்க, தப்பு பண்ணிட்டா. உன்னை ஆடு மாடு மேல வச்சு ஊர்வலமா உன்னை சுத்த வேண்டி இருக்கும், உன்னை போயிருன்னு எச்சரிக்கை பண்ணாங்க. கடைசியில் அன்னைக்கே அவன் மார்க்க சட்டம் பேசுனா சட்டாம்பி இருக்காரு அவரு, அவர் பேர்ல அவதூறு வழக்கு ஒன்று மாட்டி அவரை வந்து த ஊரு ப-, பஜார் முழுவதும் அந்த மாட்டு மேல ஊர்வலமா சுத்தி அவரை நாடு கடத்தப்பட்டதாம். அப்போ அவங்க கூட இருந்தது நாய் இல்லைங்கிறது நல்லா விளங்கிக்கணும். யாராவது யாராவது ஏதாவது ஹெல்ப்னு வந்தா சொல்லுவாங்களாம், இதுக்கு இத்தனை கிலோ கறி வாங்கி போடுங்க, உங்களுக்கு அந்த காரியத்தை நிறைவேற்றி தரும்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி ஏதாவது கறி வாங்கி அந்த நாய்க்கு கறி தானே தின்னோன்னா என்ன தேவையோ அதை அந்த அந்த நாய் செய்து கொடுக்கும்.
இப்படி அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகளோட இந்த நாய் வந்து இறைநேசரா மாறிட்டா இல்லையா? இறைநேசர்கள் கிடைச்ச கிஃப்ட் கிடைச்சிச்சா இல்லையா? இறைநேசர்களுக்குள்ள மரியாதை கிடைச்சிச்சா இல்லையா? ஏ கடைசியில சொர்க்கம் போய் சேர அளவுக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பத்து உயிர் பிராணிகள்ல அது ஒன்றாக எழுதப்படுதா இல்லையா? quran இலேயே அல்லாஹ் அதை பத்தி தனியா அந்த செய்தியை நாயை அல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாய்ங்கிறது நாயு ஸ்தானத்துல இருந்தாதான் அது இருக்க வேண்டிய நல்லவங்க ஸ்தானத்தை வந்துட்டா அதுக்கு மரியாதை கூடியங்கிறத நல்லா சொல்லி காட்டுறான். அது எழுதுறாங்க, அது நாய் அல்ல. நாயா இருந்தா இறைநேசர்கள் சரியத்தை முதல்ல பேணிக்கிடுவாங்க. அதான் ஷல்லாமா ஷாராவி சொல்லுவாங்க, என்னுடைய குரு குருநாதர் அலியுல் ஹவாஸ் சொல்லுவாங்க, இன்னஹும் லம் யகூனு கிலாபன், அவர்கள் வெளி தோற்றத்தில் அவர்கள் சுத்தி கொண்டிருந்த அவர் நாயே அல்ல. இன்னமா கானு ஜின்னன் சஹரஹுமுல்லாஹு லஹு, அது அல்லாஹ் ஜின்களை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். எந்த உருவத்துல? நாய் உருவத்துல. நம்முடைய அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க கிதாபுகள்ல, ஜின்னுக்கும் மலக்குக்கும் என்ன வித்தியாசம்னா, நாய் உருவத்திலையும் ஜின்னு வரும், பன்றி உருவத்திலையும் வரும். ஆனா மலக்குகள் வரமாட்டாங்க, நாய் இருக்கிற இடத்துக்கே வரமாட்டாங்க முதல்ல. அப்ப அது நாய் உருவத்தில் உள்ள ஜின்கள். அதனாலதான் அந்த காரியத்தை அது உடனே என்ன சொல்றாங்க அதை செய்து கொடுப்பாங்க. அதனாலதான் அது பள்ளிவாசலுக்கெல்லாம் கூட்டம். அந்த வெளி காட்சியை அறியாம சிலவங்க அந்த வெளி தோற்றத்தை பார்த்துட்டு என்ன செய்யிட்டாங்க, உண்மையிலேயே இது நாய் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மோசமான விமர்சனங்கள் கொடுத்தாங்க. ஆக ஜின்கள் மூலமாக சில பேர்கள் ஜின்னை வசப்படுத்த முடியுமா? அதை வச்சு சம்பத்தியமெல்லாம் பார்க்க நிறைய பேர். அதெல்லாம் அல்லாவா கொடுக்கக்கூடிய ஒரு அது அருள்களுக்கு தான் நமக்கு இதாகுமே தவிர உலகத்துக்கு அது எதுவுமே என்ன செய்யாது. ஜின்கள் நமக்கு வேலை செய்யாது. அது கெட்ட சைத்தானா தான் இருக்கும். அப்படி வசப்படுத்தி கொண்டவங்க அல்லாவுக்கு பொருத்தமான விஷயத்துக்கு மட்டும்தான் அதை ஈடுபடுவாங்க. உலக விஷயத்துக்கு, துட்டு விஷயத்துக்கு அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. இஸ்லாமிய வரலாறுல ஹசன் இப்னு உமருங்கிற ஒரு ஆலிம் இருந்தாங்க. பெரிய சட்ட மேதை அவங்க. இஷா தொழுகையில் உள்ள ஒழுவை வச்சு சுபு தொழுதுருவாங்க. கிதாபுல இறங்க ஆரம்பிச்சுட்டா சாப்பாடு கொஞ்சம் பிள்ளைய பத்தி சிந்தனையே இல்லாம இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு கல்வியினுடைய ஒரு தேட்டத்தில் இருந்தவர். கல்வி தேட்டத்தில் அவ்வளோ ஒரு வெறித்தனமா இருந்தவங்க. இவங்களை ஹசன் இப்னு உமர் இருக்காங்கிற ஹிம்யரி, இவங்களை பத்தி எழுதுவாங்க. ஒரு சமயம் ஒரு ஆலிம்கிட்ட, ஒரு சட்ட மேதைகிட்ட சட்டம் படிக்க போனாங்க. அவங்க பேரு முகமது இப்னு ஹர்மலுல் ஃபஹ்ரி. இவங்க உஸ்தாத் யாரு? முகமது இப்னு ஹர்மலுல் ஃபஹ்ரி. அவங்கள்ட்ட போய் கல்வி படிக்கிறதுக்காக இவங்க ஹசன் இப்னு உமர் போறாங்க. போன உடனே அவங்க உஸ்தாது சொன்னாங்க, நான் உங்களுக்கு அல் பயான் ஒரு கிதாப் ஓதி தர்றேன் அப்படின்னா. அவங்களே என்ன சொல்றாங்க இவங்கள்ட்ட, அந்த மாணவர்கிட்ட என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எந்த கிதாப் ஓதி தரட்டா, அல் பயானுங்கிற கிதாப் ஓதி தரட்டா அப்படின்னு கேட்குறாங்க. சரி நீங்க விருப்பம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஹசன் இப்னு உமருங்கிறவங்க அந்த தன்னுடைய உஸ்தாதிட்ட சொன்னாங்க. அப்ப இவங்க என்ன செய்தாங்க, அந்த பாடம் ஓதி கொடுத்துட்டு இருந்தாங்க உஸ்தாத்.
அப்போ இவங்க ஹசன் உமர் உட்கார்ந்து உஸ்தாதுடைய அந்த பாடத்தை பயானுங்கிற கிதாபை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது திடீர் மேல பாக்குறாங்க, முகடு, முகடுல ஒரு பறவை, ஒரு வேட்டை பறவை. இவங்க அந்த அல் பயானுங்கிற அந்த கிதாபை நடத்த ஆரம்பிச்சும் போது அது அப்படியே கூர்ந்து ஏதோ ஒண்ணு கேட்கறதுக்கு நம்ம காது கொடுத்து கேட்போமா இல்லையா, அதை மாதிரி கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே ஒரு ஆள் வந்து நம்ம பயான்ல பார்க்கலாம். ஆஹ் அப்படி அவரும் சேர்ந்து அசை போடுவாங்க, அருமையா அப்படின்னு சொல்லி அவங்க அவர் அவர் ஆக்ஷன் பாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் அப்படித்தான் அப்படின்னு தலையாட்டுறதை பார்க்கலாம். அப்ப அவர் நல்ல அவர் நல்ல உணர்வு பூர்வமா அதில் ஈடுபட்டு இருக்கிறாருன்னு நமக்கே தெரியும். அப்ப அந்த அளவுக்கு ஆர்வமான முறையில கேட்டிருக்கிறத கவனிச்சுட்டாங்க. என்னடா இந்த பறவை வேற உட்காந்து மேல நின்று உட்காந்துட்டு எப்படி கூர்ந்து கூர்ந்து தலையை நீட்டி நீட்டி கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்க உஸ்தாதிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க உஸ்தாது முகமது புனு ஹர்மலுல் பஹரிட்ட சொன்னாங்க. பா பாதம் ஓதி முடிச்ச பிறகு சொன்னாங்க, நான் பார்த்தேன் அங்க, அது என்ன தெரியுமா, அது ஒரு ஜின்னு. அந்த ஜின்னு வந்து ஹாதா ரஜுலும் மின் ஃபுகஹாயில் ஜின்னு, சாதாரண ஜின்னு இல்ல, பெரிய சட்ட முனைவரான ஜின்னு, பெரிய சட்ட மேதை அது. அது என்கிட்ட என்ன கிதாப்லாம் ஓதி இருக்கு தெரியுமா? தன்பீஹ் என்கிற சட்ட கிதாப் ஓதி இருக்கு, முஹத்தபு ஷாஃபி மதஹபுடைய கிதாப், இதெல்லாம் சட்ட கிதாப் ஓதி இருக்கு, பத்துவா கிதாபுகள் இதெல்லாம். அதுதான் சொல்லிச்சு, உனக்கு வந்து அல்பயான் என்ற கிதாபை உங்களுக்கு ஓதி தர்றதுக்கு அந்த ஜின்னு தான் சொல்லிச்சு. ஏன்னா நீங்க ஓதி காட்டினா நாங்களும் கேட்டுக்கிறோமா இல்லையா அப்படின்ட்டு அதை சொல்லி தான் நான் உங்கள்கிட்டயே ஓதி காட்டினேன்னு சொன்னான். எந்த அளவுக்கு பெரியவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாடம் நடத்தவும் நமக்கும் தெரிய மாட்டேங்குது, ஓதுறவங்களுக்கு அவங்களுக்கும் புரியாத நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்போ அவங்கள்ட்ட ஓதுன பெரிய பெரிய ஜின்களே வந்து ஓதிருக்குன்னா எவ்வளவு பெரிய சுலைமான் நபிக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு பவரையெல்லாம் நல்லா கொடுத்துருந்தான். இதெல்லாம் இது ஷாபி மதஹபை சார்ந்த ஒரு பெரிய அறிஞருடைய இது. அதே போல ஹனபி மதஹபை சார்ந்த ஒரு பெரிய அறிஞர் இருந்தாங்க. அவங்க பேரு முகம்மது ஷம்சுத்தீன் ஹனபி ஷாதிரி, ஷாதிரியா தரீக்காவை சார்ந்தவங்க. ஹனபி மதஹபை சார்ந்த முகம்மது ஷம்சுத்தீன் ஹனபி. இவங்களை பத்தி எழுதுவாங்க. இவங்க எகிப்து கெய்ரோ யூசுப் அலி இஸ்லாம் வாழ்ந்தாங்கல்ல அந்த ஊர்ல ஹிஜ்ரி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு எட்டாம் நூற்றாண்டு கடைசியை சார்ந்தவங்க இவங்க. இவங்களை பத்தி ஒரு அற்புதமான ஜின்களுக்கு ஓதி கொடுத்த ஆள் இவங்க ஒரு ஆள். இவங்க ஜின்களுக்கு ஓதி கொடுத்துட்டு இருக்கும்போது ஹனபி மதுஹபினுடைய சட்டப்படி ஓதி கொடுப்பாங்களாம். அந்த ஜின்னு கூட ஹனபி மதுஹபை சார்ந்த ஃபிக்ஹ் கிதாப் ஓதி இருக்கு. ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு ஜோலியா வெளி வேலை இருந்தது. இன்னைக்கு என் பாடத்தை என் வீட்டுல நீங்க நடத்துங்கன்னு சொல்லி ஒரு பொஞ்சாதிக்கு சொந்தக்காரரா இருந்த ஒரு ஆளி உமர் அவங்க பேரு முகமது ஷம்சுத்தீன் இருக்காங்களே, இந்த உஸ்தாதுக்கு வெளி வேலை இருந்தது. இன்னைக்கு ஜின்கள் வருவாங்க எங்க வீட்டுல நீங்க பாடம் நடத்துங்கன்னு இஜாசத்துக்கு அனுமதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது ஒரு தமாஷான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆம்பளை ஜின்னு பொம்பளை ஜின்னு எல்லாம் ஓதி இருக்கு. பொம்பளை ஜின்னு என்னைய கல்யாணம் முடிச்சுக்கங்கன்னு சொல்லி யார்கிட்ட உஸ்தாத் உமர் இருக்காங்களா இவங்கள்ட்ட. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஜின்னு வந்து ஜின்னு பூமிக்கு அடியில எல்லாம் போகும். இவரை கூப்பிட்டுட்டு இந்த அசரத்தை கூப்பிட்டுட்டு எங்கேயாம போயிருக்கு, வீட்டுக்கெல்லாம் கீழே பூமிக்கு அடியில இழுத்துட்டு போயிருக்கு.
கதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எழுதவே மாட்டாங்க. சாபம் வந்துரும் பாப்போம், எது நடந்ததோ அதுதான் எழுதுவாங்க. அதனாலதான் இருபத்தி பதினேழு நூற்றாண்டு ஏழா எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த விஷயத்தெல்லாம் பேச வச்சான், எழுத வச்சான். ரொம்ப கவனமா இருப்பாங்க. சும்மா எல்லாம் ஒரு வரி செய்தியெல்லாம் எழுதும், காதுல கேட்டதையெல்லாம் சொன்னா பொய்யன்னாங்கிற சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதெல்லாம் எழுதணும்னா பெரிய சஹாபாக்கள் எவ்வளவு பேணதுல அதே பேர் பேணுதல் இறைநேசர்கள்ட்ட இருந்தது. பூமிக்கு கீழே எல்லாம் எழுதிட்டு போமா அந்த ஜின். அப்போ இவங்க த உஸ்தாதிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஜின் நீங்க கல்யாணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுதுன்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, ஹனஃபி மதஹபினுடைய சட்டப்படி அதுல கருத்து வேறுபாடு இருக்கு. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி கேட்கப்பட்டது, ஜின்ன கல்யாணம் முடிக்கலாமா? அதுக்கு நிறைய விளக்கம் சொன்னாங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேண்டாம், ஹனஃபி மத அதிக சரியான கருத்து கல்யாணம் முடிக்க கூடாது. ஏன்னா நம்ம என்ன வேற, அவங்க என்ன வேற, அல்ல அது பொருத்தமே சரி வராதா இல்லையா? பாயிண்ட் என்னன்னா, நம்முடைய மதுகப் நம்ம ஹனஃபி மத ஹனஃபி மத இப்படி கூடாது. ஒரு ஜின்ன கல்யாணம் முடிக்கலாம்னா சட்டப்படி கேட்டா என்ன செய்யாது, கூடாது. அதனால கூடாதுன்ட்டாங்க. அப்ப அந்த ஜின்ன சொல்லிட்டாங்க, எங்க உஸ்தாதிட்ட கேட்டா சட்டப்படி கூடாதுன்ட்டாங்க. அப்ப இந்த கருத்தை வந்து பூமிக்கு அடியில அந்த ஜின்ன அந்த பெண் ஜின் கூட்டி போகும்போது அங்க ஜின் அரசர் இருப்பார்ல, அந்த அரசர்கிட்ட போய் சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் அவரை கல்யாணம் முடிக்கலாம் விருப்பப்பட்டேன், ஆனா முகமது ஷம்சுத்தீன் இருக்காங்களே அவங்க வந்து கூடாதுன்ட்டாங்க. உடனே அந்த அரசர் சொன்னாராம், அவங்களுக்கு சொன்னா அதுக்கு கிராஸ் கேள்வி நாங்க கேட்க மாட்டோம், அவங்கள நாங்க தலைமையில வச்சு தூக்கி நினைச்சு அவங்களோட, ஏன்னா பெரிய பெரிய அவங்க ஜின்னுக்கு பாடமே நடத்தி இருக்கிறாங்க, அவங்க ஒரு நாள் பாடத்தானே இவங்க நடத்த சொல்லி இருக்கிறாங்க. அவராசா நம்ம என்ன செய்ய மாட்டோம், இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள மந்திரியை பார்த்து அந்த ஜின்னு அரசர் சொன்னாரா, நீங்க இவர்கிட்ட முசாபா பண்ணுங்க, உமர் இருக்கார அவர் கையில முசாபா பண்ணுங்க, எந்த கையால ரசூல்லாட்ட நீங்க முசாபா பண்ணீங்களோ, ரசூல்லாவுடைய காலத்துல ஏழு நூற்றாண்டு எட்டு நூற்றாண்டுக்கு பிறகு எந்த நீங்க கையில முசாபா பண்ணீங்களோ அந்த கையால இப்ப யார்கிட்ட முசாபா பண்ணுங்க, இவங்க கையால யார்கிட்ட போய் முசாபா பண்ணட்டும், நம்முடைய குருநாதர் முகமது அவங்கள்ட்ட போய் முசாபா, முகமது சம்சுத்தீன் இவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கட்டுங்கிறதுக்காக நீங்க முசாபா பண்ணுங்க அந்த ஜின்னு சொல்லிச்சான். எப்படி இப்ப வரலாறு அது இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்த அற்புதங்கள்ல இதெல்லாம் ஒரு அற்புதம். ஜின்கள்கிட்ட ஓதி கொடுக்குறங்கிறது சாதாரணமா நடக்காது, அற்புதம். நம்ம வந்து இறைவனோடு எந்த அளவுக்கு பவர்ல இருந்தா தான் அந்த மாதிரி பவர் எல்லாம் அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.